METRO TN NEWS channel நேயர்களுக்கு வணக்கம். கமருதீன், விஜே பார்வதி கைதாகிறார்களா? விஜய் டிவி பிக்பாஸ் விஜய் சேதுபதிக்கு சமூக பொறுப்பு இல்லை. பிரபல யூடியூப் சேனலுக்கு பேட்டி தந்துள்ள குற்றவியல் வழக்கறிஞர் தமிழ்வேந்தன், கார் டாஸ்க் பார்ப்பதற்கே படபடப்பாக இருந்தது. எம்.ஆர். ராதா பெண் குரலில் பேசுவது போல பார்வதியின் குரல் உள்ளது. ஒரு விபத்து அல்லது வன்முறை நடந்தால் அதை தவிர்க்காமல் டிஆர்பிக்காக அதை ஒளிபரப்புவது தவறு. இது ஒரு விளையாட்டு என்று சொல்லப்பட்டாலும் ஒருவேளை யாராவது ஒருவருக்கு கழுத்திலோ அல்லது நெஞ்சிலோ பலமான அடிபட்டு உயிரிழப்பு ஏற்பட்டால் யார் பொறுப்பு? இந்த நிகழ்ச்சியின் மூலம் கிடைக்கும் லாபத்தை வைத்து ஏழை மக்களுக்கு வீடு கட்டி கொடுக்க போகிறார்களா? வெறும் காசு சம்பாதிக்க ஒரு குடும்பத்தையே கெடுப்பது நியாயமா? பிடிக்காவிட்டால் சேனலை மாற்றிவிடுங்கள் என்று சொல்வது தீர்வாகாது. ஒரு குப்பையை அணைத்தால் இன்னொரு இடத்தில் இன்னொரு குப்பை ஓடிக்கொண்டிருக்கிறது. ஏற்கனவே போதை, மது என சீரழிந்து கொண்டிருக்கும் இளைஞர்களை இத்தகைய ஆபாச காட்சிகள் மூலம் மேலும் தள்ளாதீர்கள். பிக்பாஸ் வீட்டிற்கு பதில் போட்டியாளர்களை ஒரு வயலில் இறங்கி நாற்று நட்டு 120 நாட்கள் விவசாயம் செய்ய சொல்லுங்கள். அது சமூகத்திற்கு பயனுள்ள ஒரு முன்மாதிரியாக இருக்கும். விஜே பார்வதி போன்றவர்களை ஏர் ஓட்ட சொன்னால்தான் கஷ்டம் தெரியும். இது போன்ற குப்பை தொட்டி நிகழ்ச்சிகளை தவிர்க்க வேண்டும் என தெரிவித்தார். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பிக்பாஸ் தமிழ் சீசன் 9 இன்னும் சில நாட்களில் முடிவுக்கு வர இருக்கிறது. ஃபைனல் நெருங்கும் நேரத்தில் வீட்டுக்குள் நடக்கும் விளையாட்டை விட வெளியே போய் மீண்டும் உள்ளே வந்த போட்டியாளர்களின் கம்பேக் டிராமா தான் ரசிகர்களின் கவனத்தை அதிகமாக ஈர்த்து வருகிறது. இந்த சீசனில் எலிமினேட் ஆன சில போட்டியாளர்கள் வீட்டை விட்டு வெளியே வந்ததும் பிக்பாஸ் நிகழ்ச்சி தடை செய்யப்பட வேண்டும், தங்களுக்கு வெளியேற்றம் அநியாயம், இந்த ஷோ முழுக்க ஸ்கிரிப்ட் என்று கடுமையாக விமர்சித்து பேசியிருந்தனர். ஆனால் அதே போட்டியாளர்களைத்தான் இப்போது மீண்டும் பிக்பாஸ் வீட்டிற்குள் கொண்டு வந்திருக்கிறது விஜய் டிவி. இதை கண்ட ரசிகர்கள் இது டிஆர்பிக்கான திட்டமா அல்லது எவ்வளவு திட்டினாலும் பரவாயில்லை ஷோவுக்கு தேவை என்றால் திரும்ப கூப்பிடுவோம் என்ற மனநிலையா என்ற கேள்வியை எழுப்பி வருகின்றனர். முதல் வாரத்திலேயே வெளியேறிய பிரவீன் காந்தி பிக்பாஸ் நிகழ்ச்சியை தடை செய்ய வேண்டும் என்று வெளியே நடந்த விவாத நிகழ்ச்சியில் பேசியது இன்னும் ரசிகர்களுக்கு நினைவில் உள்ளது. அதேபோல தங்களுடைய வெளியேற்றம் அநியாயம் என்று வெளிப்படையாக பேசிய தர்பூசணி திவாகர், வியானா போன்றவர்களும் இப்போது மீண்டும் பிக்பாஸ் வீட்டிற்குள் கொண்டு வரப்பட்டுள்ளனர். இதை கண்ட ரசிகர்கள் அப்போ அந்த கோபம் எல்லாம் வெளியே காட்டின ட்ரெய்லரா என்று சமூக வலைதளங்களில் கலாய்த்து வருகின்றனர். வெளியே போன பிறகு வீட்டுக்குள் எந்த மாதிரி விளையாட்டு நடக்கிறது, யாருக்கு ரசிகர் ஆதரவு இருக்கிறது, யார் ஹீரோ யார் வில்லன் என்ற அனைத்தையும் புரிந்து கொண்ட பிறகே இந்த போட்டியாளர்கள் மீண்டும் உள்ளே வந்திருக்கிறார்கள் என்றே பல ரசிகர்கள் பேசத் தொடங்கியுள்ளனர். அதனால்தான் உள்ளே வந்ததும் திடீர் தைரியம், அதிக பேச்சு, நான் தான் வெளியில் ஹீரோ என்ற எண்ணம் என சில போட்டியாளர்கள் தங்களுடைய கேரக்டரை காட்ட ஆரம்பித்துள்ளனர். ஏற்கனவே தற்பெருமை பேசுவதில் பெயரெடுத்த திவாகர் வெளியே போய் வந்த பிறகு எனக்கு வெளியில் பெரிய வரவேற்பு கிடைத்தது, ரசிகர்கள் ஆதரவு இருந்தது என்று அடிக்கடி கூறி வருகிறார்.
அதேபோல் திவாகர், பார்வதி மற்றும் கமருதீன் இருவருக்கும் ரெட் கார்டு கொடுத்தது கூட தவறான விஷயம் என்றெல்லாம் குரல் கொடுத்தார். ஆனால் அடுத்த நாளே அவரை உள்ளே இறக்கியிருப்பது பற்றிய கேள்விகள் குவிந்து வருகிறது. அதே நேரத்தில் வியன்னா தன்னை மட்டும் வெளியேற்றி விட்டார்கள் என்ற ஆதங்கத்தில் சாண்ட்ரா மற்றும் விக்கல்ஸ் விக்ரம் மீது தொடர்ந்து வன்மத்தை கக்கிக் கொண்டு வருகிறார். ஒரு பக்கம் இது கடுப்பாக இருந்தாலும் மற்றொரு பக்கம் நாங்கள் நினைச்சதே நீங்க சொல்லிட்டீங்க என்று சில ரசிகர்கள் வியன்னாவுக்கு ஆதரவும் தெரிவித்து வருகின்றனர். பிக்பாஸ் 9 இன்னும் முழுமையாக முடிவடைய ஒரு வாரம் மட்டுமே இருக்கும் நிலையில் அதற்குள் பழைய போட்டியாளர்கள், பழைய பிரச்சனைகள், பழைய சண்டைகள் என அனைத்தையும் மீண்டும் கிளப்பி டிஆர்பியை உயர்த்த விஜய் டிவி திட்டமிட்டிருப்பதாக ரசிகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO TN NEWS சேனலை ஃபாலோ பண்ணுங்க.